ஹாய் காய்ஸ், எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுங்க கொடுங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல கேட்டே இருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா புது அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் வந்துகிட்டு இருக்கு. வேறு என்ன போஸ்ட்டுக்கெல்லாம் வந்திருக்கு, உடனே இந்த மாதிரி தயாராகுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. ஸ்ரீரங்கம் கோயிலில் ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்மில் கிளிக் பண்ணிங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். எவ்வளோ தான் நம்ம கஷ்டப்பட்ட அப்டேட்லாம் எடுத்து உங்களுக்கு கொடுத்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு என்கரேஜாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த வீடியோவை போடுறதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, டுடே எனக்கு இன்டர்வியூ கால் லெட்டர் வந்திருக்கு ப்ரோன்னு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நாம என்ன போஸ்ட் இன்டர்வியூ டேட் என்னன்னு சொல்லி கேட்டிருக்கோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரிப்ளை கொடுக்கல. சரி, இவங்க மட்டும்தான் கூட சொல்லியிருக்காங்களா இல்லை வேற யாராவது சொல்லுவாங்களா அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணோம். இவங்க மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி. அடுத்து பாருங்க, இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க, சார் ஜேஏ கால் லெட்டர் வந்திருக்கு, ஒரு நாளைக்கு மட்டும் தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஜேங்கிறது ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரிசீவ் பண்ணியிருக்காங்க. டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருந்தா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஷேர் பண்ணல. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டேக்கு முன்னாடியே வந்திருக்கு. ஸோ அப்போ ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு இது வரைக்கும் எனக்கு வரல வரலன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருப்பீங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு இதுக்கு மேலே தான் வரும். ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்குன்னு நினச்சேன். ஆனால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா முடியல. ஃபர்ஸ்ட் பேட்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெண்டிங்கில் வச்சிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் எப்போ முடிக்குன்னா இந்த ஜனவரி எண்டு வரைக்கும் ஆகும்னு நினைக்கிறேன். பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கப்பட்டதெல்லாம் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வச்சுக்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட நேர்காணல் வந்திருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து பாருங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க, today Srirangam temple junior assistant interview call letter வந்திருக்கு ப்ரோ, இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்டர்வியூன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுது. அடுத்து வேற வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க, யாருக்கு ப்ரோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்குமெண்ட் போயிருக்கு. டுடே லீவ் ப்ரோ எப்படி வந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதுக்கு ரிப்ளை பண்ணுங்க ப்ரோன்னு சொல்லியிருக்காங்க. டுடேங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டூ டேஸ்க்கு முன்னாடி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. வெள்ளியா வியாழனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இது போஸ்ட் ஆஃபீஸு, இது மத்திய அரசு, அதனால் லீவ்லாம் கிடையாது. எஸ்டர்டே மட்டும்தான் ஒரு ஒரு நாள் தான் லீவ் கொடுத்துருக்காங்க, அதனால் எனக்கு வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு விண்ணப்பிச்சாங்கன்னா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விண்ணப்பிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. எந்த டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு.
ஒரு நாளைக்கு எத்தனை பேர் இன்டர்வியூ நடக்குது ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வரீங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சம்திங் தெரியலாம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். அதே மாதிரி இன்டர்வியூ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுறீங்க, அட்டன் பண்ணிட்டு வந்து நம்மளுடைய டெலிகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், இல்லை மெயிலுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க, நான் உள்ளே போனதை வந்து வெளியே வர வரைக்கும் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படி ஷேர் பண்ணுங்கள். அதுதான் அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர்காணலுக்கான கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வரல எனக்கு வரல மற்றவங்களுக்கு வந்துருச்சு அப்படிங்காதீங்க. ஏன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் வைஸாக தான் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும்தான் வந்திருக்கு, வேறு போஸ்ட்டுக்கு எதுக்குமே வரல. அப்படி ஏதாவது வந்துருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல பண்ணுங்க, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, இது மாதிரி அப்டேட்லாம் வந்துச்சுன்னா நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டை நாம வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்மில் கிளிக் பண்ணிங்க. ஒரே ஒரு லைக் பண்ணி என்னை வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.